விலை பேசி வாங்கிவிடலாம், திருமாவளவனை தோற்கடித்து விடலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். குறிப்பாக சிதம்பரம், புவனகிரி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக அந்த வேலையை செய்வதாக தகவல்கள். தயவு கூர்ந்து எங்க வீட்டில் மூணு ஓட்டு இருந்துச்சு, ரெண்டு ஓட்டு திருமாவுக்கு போட்டோம், ஒரு ஓட்டு அவங்களுக்கு போட்டோங்கிற நிலை போன முறை வந்த மாதிரி வந்துடக்கூடாது. இந்த முறை நாம் கட்டாயம் நாடாளுமன்றத்திற்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, தேவை இருக்கிறது. தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் சிதம்பரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சொன்னார், திருமாவளவனை ஜெயிக்க வைப்பதற்காக இரண்டு சிங்கங்களை நான் களத்தில் இறக்கியிருக்கிறேன். ஒரு சிங்கம் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், இன்னொரு சிங்கம் அரியலூர் அரிமா சிவசங்கர் என்று தன்னுடைய கட்சியின் மாவட்ட செயலாளர்களை அன்றைக்கு அவ்வாறு அடையாளப்படுத்தினார். அவர் ஆணையிட்டபடி இன்றைக்கு அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் தருமபுரியிலே இருந்தாலும் அவருடைய அருமை புதல்வர் M R K P Kathiravan அவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை, ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை தொலைபேசியிலே பேசிக்கொண்டே இருக்கிறார். நாளை வந்து விடுவார். அந்த அளவுக்கு திமுக கண்ணும் கருத்துமாக இறங்கி நாம் இந்த தொகுதியில் கட்டாயம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதைப் போல மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். முதல்வருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் இங்கே வந்திருந்த போது பேசினார். நாங்க இருபத்தி ரெண்டு தொகுதியில நிக்கிறோம், டிஎம்கே விசிகே ரெண்டு தொகுதியில நிக்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு தொகுதி வெற்றியை விட இந்த ரெண்டு தொகுதிகளின் வெற்றி மிக மிக முக்கியம் என்று சொன்னார். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் அவருடைய அருமை புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை ஒரு முறையாவது பெற வேண்டும், அதன் மூலம் பானை சின்னத்தை சொந்த சின்னமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாழ்த்தி இருக்கிறார்கள். இதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்பெல்லாம் நீங்கள் வாக்களித்ததை விட இந்த முறை வாக்களிப்பது ஆயிரம் மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்க வேண்டியது முதல் கடமை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் பெற வேண்டியது இரண்டாவது கடமை. ஆகவே நம்முடைய வாக்குகளை சிதறடிப்பதற்காக வந்து யாராவது குழப்பத்தை ஏற்படுத்தினால் அதற்கு இடம் தராமல் உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம் கொடிப்பள்ள மக்களின் சின்னம், கொடிப்பள்ள மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா ரவிவர்மன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.